ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் PKR family. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ரித்திக்கிற அம்மா இல்லை, ஒரு கிளாஸுக்கு போயிருக்கான்னு போயிட்டு, அப்போ நானும் ரித்திக்கும் தான் வீட்டை நிற்கிறேன். அப்போ ரித்திக் எங்கள்கிட்ட என்ன கேட்டது, KFC chicken செஞ்சு தாங்கப்பாண்டு, சிக்கன் வேணுமுன்னா. அதனால் நாங்கள் இப்போ KFC chicken ரித்திக்கு செஞ்சு கொடுக்க போகிறோம். ரைட், எப்படி செய்கிறது, என்னென்ன வேணுமென்ற சாமானை நாங்கள் போய் இப்போ வாங்க போகிறோம். ரைட், இப்போ நாங்கள் போக போகிறோம் சிக்கன் வாங்குறதுக்கு கடைக்கு போக போகிறோம். போய் சிக்கனை வாங்கிட்டு KFC chicken எப்படி செய்கிறது என்றதை நாங்கள் வீடியோவில் பார்ப்போம். வாங்க போய் பார்க்கலாம். ரைட், நாங்கள் இப்போ சிக்கன் வாங்க இருக்கோம். இங்கே வெட்டி வாங்கி போவோம்டா. அண்ணா, சிக்கன் 1 கிலோ எடுத்து உங்களுக்கு பீஸ் பீஸாக வெட்டித்தாங்க, சரியா? ரைட், பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வெட்டித்தாங்க. நாங்களுக்கு அளவாக வெட்டுறாங்க, வெட்டி தராங்க.
இந்தா
வெட்டி எடுத்துட்டு கொண்டு போயிட்டு மிச்சத்தை காட்டுறோம் பாருங்க. ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். 1300 ரூபா ஒரு கிலோ இறைச்சி நாங்கள் 1700 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். மிச்ச சாமானில் போய் வாங்குவோம். ரைட், வாங்க போவோம். மைதா மாண்டாக
இன்றைக்கு இவ்வளவு
ஆ ஓ எவ்வளவு? ஓ ஓ கடலம்மா வாங்கியாச்சு. அடுத்தது தேவையான சாமான் இந்த கடையில் வாங்க போகிறோம். கடலம்மா தேவையான சாமானை வாங்குகிறோம். வாங்கிட்டு உங்களை வீடியோவில் காட்டுறோம். செய்கிற நேரம் செய்முறையாக காட்டுறோம். சிக்கன் எடுத்துருக்கேன். தேங்காய் எண்ணெய், இதில் தேசிக்காய் இஞ்சியும் இருக்குது, மிளகுத்தூள், தயிர், சரக்குத்தூள், தனி மிளகாத்தூள், கடலம்மா, அடுத்தது கோதுமை மாவு வேணும். எல்லாத்தையும் எடுத்து இன்றைக்கு செய்கிறத பார்ப்போம். எல்லாம் தேவையான சாமான் எடுத்தாச்சு. சிக்கன் இப்போ வடியாக கழுவுவோம். கழுவிட்டு மிச்சத்தை பார்ப்போம். ஓகே, இல்லை இப்படி இப்படி வெட்டணும்.
மசாலா போடுறது.
அப்போ தான் இந்த மசாலா எல்லாம் உள்ளே இறங்கும். சரியா? வாங்க, இந்த வெட்டி தம்பி ஊற போடணும். முதல் ஒரு 3 மணி நேரம் மசாலாவை போட்டு ஃப்ரிட்ஜுக்கு, டீ ஃப்ரிட்ஜுக்கு இல்லை மற்ற ஃப்ரிட்ஜுக்கே வைக்கணும். வச்சா தான் உள்ளே எல்லாமே ஊறும். ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறோம். எப்படி இருக்குமோ தெரியலை, பார்ப்போம். ரைட், இல்லை KFC.
கிரில் சிக்கனா? சரி.
இனி வீட்டை தான் KFC திறக்க போகிறோம்.
ஆனால் KFCக்கு வெட்டுறல அண்ணாச்சி இப்படி.
சரி, நாங்கள் புதுசாக வெட்டோம், அப்போ தான் உள்ளே எல்லாம் இறங்கும். நேரு, இதை பற்றி நீங்கள் உங்களோட கருத்து என்ன? கருத்தை சொல்கிறது? நீங்கள் செஞ்சால் அப்படின்னு சாப்பிட்ற மாதிரியே இருக்காது.
அப்படி இல்லை, நல்லா தான் இருக்கிறேன். எத்தனை ரக்கா பிரியாணி போட்டு தந்துருக்கீங்கன்னா.
ரைட், தேவையான துண்டு எல்லாமே எடுத்தாச்சு. எங்களுக்கு இதில் கழுத்து துண்டெல்லாம் தந்திருக்காங்க. சரியா? கழுத்து துண்டெல்லாம் எக்ஸ்ட்ராவாக தந்திருக்காங்க. அதை நாங்கள் பார்ப்போம். இப்போ அடுத்து என்ன செய்யணும்? இதுக்கு தயிர் போடும். ரைட்,
கொஞ்சமாக போடுங்க அண்ணா,
பிரியாணிக்கா அண்ணா அது
இல்லை இல்லை,
கொஞ்சமாக போடுங்க.
கொஞ்சம் புளிக்கும்.
தயிர்.
பிடிக்கும் இல்லை,
சரி கேட்குமா கேளுங்க.
அது எனக்கு.
சரியா?
மிச்சம் எப்படி?
ஓ,
தயிர்
எனக்கு எனக்கு எனக்கு
அதுக்கு தான் பெருசாக வாங்கிட்டு வந்தோம். எல்லாரும் கொடுக்கலாம்.
இது கழுவி இல்லை, தேசிக்காயெல்லாம் பற்றி வைப்போம்.
லெமனா அண்ணா? இதை கட் பண்ணி என்ன செய்யறது?
இதை கட் பண்ணி உள்ளே புழிஞ்சு விடணும் ஐயா.
புளிஞ்சு விடும்.
புழிஞ்சு விடுவோம். சரியா? என்ன கொட்டையோட போடுறேன்னு தானே பார்க்குறீங்க?
கொட்டை அப்புறம் எடுப்போம்.
எப்படியும் இது கொட்டையை எடுக்கலாம். பிறகு தேசிக்காய் நல்ல புளி இருக்குடா.
அதான் சின்ன பார்த்து எடுத்தேண்ணா.
ஆ ரைட், அடுத்த தேசி புளி தயிர் விட்டாச்சு. தேவையான அளவு உப்புத்தூள் போடுவோம். சரியா? உப்புத்தூளும் போட்டாச்சு. ரைட், அடுத்தது நாங்கள் போட போகிற என்ன சாமான்? மிளகு. மிளகுத்தூள் போட தேவையில்லை. ரைட், இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம்.
உங்களோட விருப்பம்.
சரியா? மிக்ஸ் பண்ணிவிட்டு இது என்னது, இஞ்சி இது செஞ்சு கொண்டிருக்காங்க, வெட்டி கொண்டிருக்காங்க.
இல்லை
அதை ஃபுல்லாக இடிக்கணும் தம்பி. சரியா? இடித்து அதையும் இதில் ஆட் பண்ணணும். இஞ்சி அடிப்போம்.
உரல் வடிவா இருக்குண்ணா.
வழியாக இருக்கா?
கதைக்கணி அப்படி கத்தி எடுத்து.
Right, okay. இப்போ இஞ்சியும் போடுவோம். சரியா?
பாதி பாதி வெட்டல.
இஞ்சி ஒரு அளவாக போடுவோம். என்ன?
தந்தாங்க வலிக்குது. இந்த இப்படி எடுக்கலாம்.
ரைட், இஞ்சி கூட போட்டாலும் நல்லதுதான். ரைட், வரையா கிண்டி விடுவோம் தம்பி. தம்பி உள்ளே கொண்டு வந்து ஒரு காட்டு. சரியா? இப்போ இஞ்சி, உப்பு, தயிர், தேசி புளி எல்லாமே போட்டு இப்போ ஃப்ரிட்ஜுக்கு ஒரு 3 மணி நேரம் ஊற விடுவோம். சரியா? ஒரு 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்கு வைப்போம். வச்சு அப்போ தான் தம்பி என்ன செய்யும், எல்லாமே அதில் அட் ஆகும். ஊறாட்டு கொஞ்சம் ஒரு 3 மணி நேரம் ஊற விட்டு மிச்சத்தை வெளியே போய் வேலை செய்யும். ரைட், போதுமா? கொஞ்சம் போடுவோம். சரியா? இது இது என்னது சொல்லலாம் தம்பி? இது வந்து தம்பி போடுறது என்னதுங்கன்னா மேலே அந்த வர்றதுக்கு. சரியா? ஒரு அளவா போதுமா? கிட்ட கொண்டு வந்து சரியா? அளவா போதுமா?
சொல்லுங்க, ஏன் வெளியே வச்சு வீடியோ எடுக்கலண்டு?
வெளியே வச்சு வீடியோ எடுக்காத காரணம் மழை. ஒரு காட்டுங்க மழையை பார்ப்போம். பொரிக்கிற நேரமாவது மழை விட்டுட்டா எப்படி பொரிக்கிற நேரம் மழை விட்டுட்டா வெளியே வச்சு பொரிக்கணும். ரைட், அடுத்த கடலைமா, அதே அளவுக்கு கடலை மாவையும் போடுறோம். ரைட், கடலை மாவும் போட்டாச்சு. ரைட், அடுத்தது மிளகுத்தூள். சரியா?
அது கொஞ்சமா
அளவா மிளகுத்தூள். அடுத்தது இது சரக்குத்தூள். சரியா?
அண்ணா
இது சரக்குத்தூள். சரியா? சரக்குத்தூள். அடுத்தது இது தனி மிளகாத்தூள். சரியா? தனி மிளகாத்தூள். ரைட், எங்களுக்கு இந்த பேசின் தான் கொஞ்சம் பெருசாக போயிட்டு பிரச்சனை இல்லை. அடுத்தது தேவையான அளவு உப்பு. சரியா? உப்பு தூள் தான் போடுறோம். தேவையான அளவு போட்டாச்சு. சரி, அடுத்தது எங்களுக்கு இப்போ இன்னொரு சாமான் வேணும், நாங்கள் வாங்கலை. சோழன் மாவு. ரைட், அதை நாங்களும் வாங்கிட்டு அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறோம். இதையும் போட்டாச்சு, போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். கிட்ட கொண்டு வந்து காட்டுது மிக்ஸ் பண்ணுறது. ரைட், இதை மிக்ஸ் பண்ணி வடியாக மிக்ஸ் பண்ணுவோம். சரியா?
இதுதான் அந்த KFCக்கு மேலே உள்ள அந்த டேஸ்ட் என்னடா.
இப்போ கூப்பிட போகிறாங்களே நாங்களே KFCக்கு.
அதான் சாப்பிட்டுட்டு தான் ரிசல்ட்ஸ் என்னென்னு தெரியும் பார்ப்போம். வெளியே வச்சு செய்யலான்னு பார்த்தா மழை வந்து குழப்பிட்டுது. பார்ப்போம் பொரிக்கிற டைம் மழை இல்லாட்டி ஓகே.
வாங்கின 4 துண்டு சிக்கன். இங்கே பொடியல் கணக்க பேர் நிற்கிறாங்க.
ஓ அதுதான் எல்லாருக்கும் பாதி பாதி கொடுப்போம்.
தேங்காய் எண்ணெய் விடணும்.
தேங்காய் எண்ணெய் விட தேவையில்ல. ரைட் பாருங்க பதம் வந்துட்டாண்டு. இதை பொரிக்க பொன் கலரில் வரும். Right okay. இப்போ கிருத்திகை வச்சிருக்க இறைச்சியை நாங்கள் எடுத்து பொரிக்கிறதுக்கு ரெடி ஆகும். அதுக்கு மேலே கேஸ் குக்கரை கொண்டு வந்து ரெடி பண்ணுவோம். சரியா? Right okay. அளவாக கொஞ்சம் மஞ்சள் தூளும் போடுவோம். சரியா? இதுதான் கலரும் காட்டும். ஓகே எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். தேசி புளியும் கொஞ்சம் விடுவோம். சரியா? ரைட் விட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஒன்றும் செய்யலை, கையால் தான் செய்யணும். ஒன்றும் செய்யலை, அது விடட்டும். இவ்வளோ பெரிய சட்டியை வாங்கி பேசன் ஒன்று வாங்கிட்டு வாடான்னு சொல்ல ஜாதகம் இவ்வளோ பெருசாக வாங்கிட்டு வந்திருக்கான்.
தேவைதானே.
எங்களை கொடிகளுக்கு சாப்பாடு கொடுக்குறது தேவை தானே. என்ன வெளியே கேஸ் அடுப்பை வெளியே எடுத்துட்டேன். வெளியே வச்சு தான் செய்ய போகிறோம். வேண்டாம் உள்ளே கொஞ்சம் இருட்டாக இருக்கும், கொஞ்சம் இதாக காற்று படாது. இதாண்டா கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் கேஸ் அடுப்பையும் எடுத்தாச்சு, தேங்காய் எண்ணெயும் எடுத்தாச்சு. மிச்ச ஐட்டங்களை எடுப்போம். சரி இப்போ இங்கே இறைச்சியும் நல்லா ஊறிட்டு பாருங்கள்.
ம்.
சரியா?
என்ன போட்டு மிக்ஸ் பண்ணிருக்கீங்க?
அது அது வீடியோவில் இருக்குது தானே. நீங்கள் இப்போ தானே வந்தீங்க.
அப்படியா? ஆ, வந்தா நீங்க சொல்ல மாட்டீங்களா?
அது வந்தால் வீடியோ பார்த்து சொல்லுங்க செய்யுங்க.
வீடியோ பார்க்கடா.
சரியா? அடுத்தது நாங்கள் என்னென்ன மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் அதையும் வீடியோலேயே பாருங்கள், என்னென்ன மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெய் மட்டுத்தாச்சு, தாச்சி மட்டுத்தாச்சு, எல்லா சாமான் எடுத்தாச்சு. அடுப்பை மூட்டுவோம். ரைட் அடுப்பை மூட்டி முதல்ல அடுப்பு சூடாகட்டும்.
ம்.
சரியா?
சட்டி
சூடாயினோடனே எண்ணெயை ஃபுல்லாக விட்டு, ஓ நல்ல எண்ணெயை கொதிக்க விட்டு அளவான இது ஆக எரிய விடக்கூடாது, அளவான
கொதிக்க விடணும்.
செஃப் மாதிரியே இருக்கிறாரு.
ம்.
தொப்பி, வெள்ளை தொப்பி ஒன்று போடுங்க.
ஜோக்கா சொல்ல எல்லாம் உண்மையா
சீரியஸா சொன்னாங்க.
ரைட்,
நல்லா இருக்குது.
அது மழை இன்னைக்கு மழை வந்து குள்ளாப்பி விட்டுட்டு
மழை வந்து சொதப்பிட்டு. ரைட்,
இல்ல, அப்படி இருந்து நாங்க மலைக்குள்ளதான் சமைப்போம் வெளியில.
மழைக்குள்ளே தான் விடுவோம்னு சொல்லி வந்திருக்கோம், பார்ப்போம்.
நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
ரைட்,
ஆறு நீங்க பாக்குறாங்களா?
அதை வை, சும்மா வை.
எனக்கு இந்த லெக் பீஸ் அண்ணா இது என்ன.
உனக்கு தாரண்டே சொல்லல,
ஆனா இப்ப வருவேன் சர்றன்னு வருவேன்.
இல்லை, எண்ணெயை விடுவோம். எண்ணெய் கொஞ்சம் கூட விடுவோம். கொஞ்சம் தள்ளி நிற்கணும் என்ன மேலே.
அண்ணா தண்ணி பட்டா வெடிக்கும்.
நான் சொல்லிட்டேன்.
சரி, கொதிக்கட்டும்.
டுப்பு டுப்புன்ற போது நான் போயிட்டு வரேன்.
பரவாயில்ல, டுப்பு டுப்பு பண்ணட்டும் இப்போ. ஓகே, மழை காரணம் வெளியே தான் வச்சு ரெடி பண்ணோம். மழை காரணமாக திருப்பியும் உள்ளே வந்துட்டேன். ரைட், முதலாவது லெக் பீஸே எடுப்போம். லெக் பீஸ் ரைட், இதில் போட்டு நல்லபடியாக மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் ஆகிட்டு பார்த்தீங்களா? கொஞ்சம் அடுப்பை குறைப்போம் சரியா? அப்போ அடுப்பை குறைச்சா தான். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? சுத்தி கைனி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லபடியா இருக்கு.
ரைட், இதை மெல்ல போடணும். பொரிஞ்சிருக்குமா? அங்கே KFC இதெல்லாம் பெரிய தாச்சி இருக்கு தானே, ஒரேடியாக நாலஞ்சா தூக்கி போட்டு விட்டாங்கன்னா பொரிஞ்சு கொண்டு இருக்கும். எங்கள்கிட்ட சின்ன தாச்சி தானே இருக்குது, ஒன்று ஒன்று தானே பொரிக்கும்.
அவங்க அந்த மிக்சிங் எல்லாம் அவங்க அந்த இதுல இருந்தே வருது, வேற ஒரு இதுலயும் வந்து இல்லை.
ம்,
ம்
நாங்கள் அப்படி இல்லையே.
ம்
கொஞ்சம் என்ன குடிக்கிறேன்.
அளவான சூட்டில் வச்சா தான் பொரியும். ரைட்,
வேற ஒன்றை எடுத்து அழிஞ்சிட்டான்னு பார்த்தா நாங்கள் அந்த கலருக்கு எடுக்கலாம்.
எங்களோட முயற்சியில் முதலாவது துண்டு லெக் பீஸ். ரைட், இதுக்கெல்லாம் போடுறோம்.
சரி,
ரைட், அதில் தான் இப்போ நாங்கள் உப்பு புளி எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்க போகிறோம். ரைட், பார்ப்போம்.
ஓ, ரெண்டு மூணு போடலாம். அதுக்கு
பெரிய துண்டுண்டா கொஞ்சம்
போட்டுட்டு இதே இதில் விட்டீங்கன்னா ஓகேவா இருக்கும்.
வேணாம்.
வடிவா பொரியுமா? கூட்டினா தான் கறி இருக்கும்.
என்ன ஈரம்?
இதுக்கு என்ன பேர்?
எது?
இதுக்கு இது இது இது
இது பேசிங்கா? விடாத அப்படி
பெண்டன்.
தேலாது.
ஆ ரைட், தண்ணி குடிக்க போதா?
ரெண்டாவது துண்டு லெக் பீஸ். ஒரு கோழியில் ரெண்டு லெக் பீஸ் தான் வரும். நான் ரெண்டையும் போட்டாச்சு.
இடிக்க போகுது.
ரைட், இந்த முறை ரெண்டு மூணு பீஸ் கூடுதலாகவே போட போகிறோம். வேண்டா பார்வையாளர்கள் சொல்கிறாங்க ரெண்டு மூணு போடுங்க.
இதானா கணக்கான சூடு பாருங்க. ஓகே,
அந்த தம்பி சமைக்கிற நீங்க விட அதுதான் தெரியுது பாத்தீங்களா?
இப்போதைக்கு கிண்ட கூட அப்படியே விட்டுருவோம். பாட்டுக்கு போடணும். ஆனால் இது எண்ணெயை தாட்டு டைட்டா கிண்டா என்ன அப்படியே விட நான் பொரியும்.
புரியுதா?
கையெல்லாம் அமர்த்தணும்.
அப்படி தொட்டீங்கன்னா
சூடப்ப கொஞ்சம் ஆகட்டும்.
அப்படி போட்டு
கொஞ்சம் சாப்பிட விடுங்க. வேண்டாம், ஹலோ, நான் சாப்பிட
இங்கே பாருங்க, அப்படி பொன்னுரம் வந்து KFC மாதிரி தெரியுதா?
இப்போ தெரியுது லைட்டா. கிளம்புறாள் எடுத்துட்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
மேல் தோலை எடுத்து சாப்பிட்டாலே உள்ள எங்க கடிக்குது. எப்படி இருக்கு?
நல்லா உப்பெல்லாம் நல்லா
எல்லாம் அளவாக இருக்கா?
அதான் இப்படி இப்படி இல்லை, இங்கே காட்டுங்க சீக்கிரம்.
ஊறி இருக்கும்.
கடிக்குங்க,
நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு. உப்பெல்லாம் நல்லா ஊறி இருக்கு.
வடியாக கடிங்க. கடிச்சா வடியாக கடிக்காது.
சூடாக.
சரி விடுங்க.
ஓகேவா இருக்கா?
ஓகே, நீங்கள் கடிக்கிறீங்களா?
நீங்கள் கடிங்க.
ஆ.
வந்துருக்கு.
இதை வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க தானே?
மாமா
சூடு தான், அப்படி தான் இருக்குது.
நல்லா இருக்கா? எவ்வளோ நேரம் ஊற வைப்பீங்க?
ஒரு 2 மணி நேரம் ஊற விட்டுருவோம்.
ஆ, அந்த வண்டி
இதுக்குள்ள இது லெக் பீஸ் தானே,
சரி சரி வா, நாங்கள் சாப்பிட்டோம் வா.
நிறைஞ்சு வந்துருக்கு எல்லாம்.
கொஞ்சம் கூடுதலாக பொரிக்கட்டும்.
ஆ, இது நாங்கள் சாப்பிட்டது. சாப்பிட்டு பாரு, வா வா வா. கிட்ட வந்துட்டா வா வா. இந்த இது இது நான் தான் சாப்பிட்டேன், சாப்பிடு.
யார் வேணா சாப்பிட்றேன்.
வெக்கப்படுறா வெக்கப்படுறா.
இதில் மிக்சிங் தான் ஹைலைட்டு.
இங்கே அடையா
நானே
இவ்வளோ தான் கடிக்கிற மாதிரி கடிச்சிருக்காளப்பா. வடிவா இருக்கா? எப்படி இருக்கா அஸ்மி சிக்கன்?
மூஞ்சில சொல்லி சொல்லி சாப்பிடலாம்.
அவள் ரசிச்சு சாப்பிடுவா.
உங்களோட அம்மா அப்படி செஞ்சு தந்திருக்காங்க உங்களுக்கு? ஏன்னா உங்களோட அம்மாவுக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லை.
இறங்குங்க. ஆ இங்க பாரு, கடைக்கு கூட்டிட்டு போக மாட்டேன். உங்களை என்ன செய்வோம் பாடுறாவா.
சரி, இங்கே வாங்க. இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா நான் இது செய்வேன்.
அஸ்மி வச்சுட்டு வா, கடைக்கு போயிட்டு வா.
ஓ வா. இல்லப்பா, எனக்கு வெறும் இல்லப்பா. இப்ப வெறும் இல்லை, நான் சொல்லிட்டேன். நீ இப்படி செய்ய மாட்டாரு சொல்றது.
ம்
மாமா கறி கொடுங்க, சாப்பிடுவார்.
வேணாம் வேணாம்.
பைசா கொண்டு எடுத்து சாப்பிடுவார்.
அப்பா கொஞ்ச நேரம் விடுங்க சும்மா.
கிண்டாத கிண்டாத,
என்ன பொரியாது வடிவம்.
இதை கொஞ்சம் தள்ளி விடு.
ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு தந்துங்க.
என்ன சொல்ல மாட்டேன்.
Right, okay.
என்னதான் வருங்க நீங்க சொல்ல சொல்லுங்க. ஓகே, வரல போலாம்.
இது என்ன திடீர் முடிவு? எங்களை அனுப்பிட்டு நீங்க போய்க்கிற பிளானா?
ம்,
ஆதி
அதை பொன்னிறமாக வந்துருக்கேன்.
நானே வந்துட்டு பாருங்க.
தம்பி ப்ளே பண்ண தெரியாதா?
ஓ,
சரி, இது
என்ன? ஆ, என்ன அது? ஐயா கொடுங்க.
அட பறிச்சிட்டியாடா குடரா.
சரி அஸ்மினா,
இந்தாங்க அஸ்மி, இந்தாங்க அஸ்மி.
நீ வந்தால நீ சொல்லாத ஆள், நீ லேசுப்பட்ட ஆள் இல்ல.
ஆ
உன்னை உச்சரிச்சா போறது
தர சொல்லுங்க, தர சொல்லுங்க. என்ன அந்த கேட்டு திறந்து
சும்மா இல்லடி.
ஓகே, சோசோட சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும்.
அடுங்க.
இப்போ ஓகே.
சரி, கொஞ்சம் என்ன இறங்கட்டும்.
ப்ளீஸ், எப்படி இருக்கு ரித்திக்?
சூப்பராக இருக்கு.
உண்மையாவா? உங்களுக்கு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
உண்மையாவா? KFC சிக்கனை விட நல்லா இருக்கா அல்லது
KFC சிக்கன் நல்லா
நல்லா இருக்கா? பெரிய பசங்களை விட நல்லா இருக்கும். பொய் தானே?
உண்மைதான்.
உண்மையாவா? ரித்திக் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா? லெக் பீஸை பாத்தி அவள்கிட்ட.
நான் மெதுவா சொல்றேன். நல்லா இல்லையா கடைக்கு போ சொல்லு.
நல்லா இல்லை.
நல்லா இல்லையா?
நல்லா இல்லையா?
வாங்க போவோம், வாங்க
எப்படி நல்லா இல்லை கடை
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு
போவோம்.
சொல்லு, நல்லா இல்ல அம்மா, ஒன்றுக்கு உதவ நாய்க்கு போடுங்க.
எலும்பு வச்சு போட்டு.
ஒன்று.
அவ கூட்டிட்டே போக காசே இல்லை சொல்லு.
வாங்க வாங்க. அப்படிதான் இருக்கும். நான் செஞ்சேன்னு சொல்லல, அதுக்காக இல்லை.
நல்லா இருக்கு.
சாப்பிடுவாங்க. ஆ
நானும் வேணாம்.
ம் இங்க பாருங்க எப்படி எப்படி இருக்குன்னு.
இதுதான் PKR chicken. உங்களோட KFC chicken மாதிரி இல்லை,
உங்களோட KFC chicken மாதிரி இல்லை, இது PKR chicken.
அப்படி டேஸ்டா இருக்கு.
ம்
எப்படி இருக்கு?
ஆனா
சரிதா, அங்கால கூட அப்படியே அப்படியே எடு, அப்படியே எடு.
குறைச்சிட்டாங்களே, நான் கொடுக்குறேன்.
சாப்பிடுவா, சாப்பிடுவேன்.
அதை கொடுத்தா சாப்பிட்டுருவோம்.
டேஸ்ட் என்ன மாதிரி சொல்லணும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கவியம்.
உண்மையா சொல்லலாம், நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஆ சொல்லிட்டு பாருங்க.
என்ன வயசுன்னா இந்த எலும்பு துண்டை தாங்க.
வயசு என்ன? வயசு என்ன?
ஓகே ஓகே, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு பாட்டி சாப்பிட்ட அப்படியே பார்த்துக்க தானே. ஓகேயா?
கை நல்லா
மலைக்குள்ள சுட சுட சாப்பிட போகிறோம் KFC
கை வச்சு எடுக்க அப்படியே.
எந்த மைக்லையும் கேட்கும் தானே.
சிக்கன் இந்த மலைக்குள்ள.
Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் எல்லாமே பொரிச்சு கொண்டு வந்துருக்காங்க. நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, டேஸ்ட் பார்க்க போகிறோம். அதுவும் சோஸ் போட்டு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இந்தாங்க.
இந்தாங்க, நீங்களும் சொல்லுங்கள்.
நீனும் சாப்பிட்றத விட நானும் சாப்பிடுறேன்.
ஓகே, நீங்களும் சொல்லுங்கள்.
இங்க
KFC chicken மாதிரியே இருக்குது, நல்லா இருக்குது. அதோட அந்த உப்பு வந்து எல்லா இறைச்சிலையுமே நல்ல வடிவாக சேர்ந்துருக்கு. உண்மையிலேயே நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ பின்னேரம் இது இவ்வளோத்தையும் தக்காளி சோசோடையும் சிக்கனை சாப்பிட்டு முடிக்க போகிறோம். இது வேறு லெவலில் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மழை என்றபடியாக மழைக்கு வேறு லெவலில் இருக்குது. ஓகே, இப்போ நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். முடிப்பு மாருதி அஸ்மி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சாப்பிடுங்க,
மறக்காமல் PKR ஃபேமிலிக்கு
சாப்பிட பண்ணுங்க.
இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய்.